வருமானம்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னோடய பாக்குத்தோப்புலேருந்து வருடத்துக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வருமானம் வருது. செலவுகள்லாம் போக இந்த அஞ்சு ஏக்கரில் எனக்கு ஆவரேஜாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பத்து பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு மேற்பட்ட வருமானம் தான் கிடச்சிட்ருக்கு. அங்கக கரிமம் வந்து என்னோடய தோட்டத்தில் நான் ஆரம்பிக்கும் போது இயற்கை விவசாயத்துக்கு மாறும்போது புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்ட் இருந்துச்சு. இன்றைக்கி அங்கக கரிமம் ஒரு புள்ளி ஒம்பது பர்சன்ட் வரைக்கும் கொண்டுட்டு வந்திருக்கேன். இந்த ரெண்டு பர்சன்ட் அங்கக கரிமம் மண்ணில் உருவாயிடுச்சுனாவே செடிகளுக்கு தேவையான உணவுகள் வந்து மண்ணே தயார் பண்ணி செடிகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். எந்த ரசாயனமும் கொடுக்குறதே கொடு இல்லாமல் இந்த அளவுக்கு வாழை வருது அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு தார் வந்து என்னோட மார்பு அளவுக்கு உயரத்துக்கு வந்திருக்குது. Azospirillum, phospho bacteria, potash mobilising bacteria, zinc mobilising bacteria, VAM அப்படின்னு நிறைய நுண்ணுயிரிகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதையும் ஒவ்வொரு பார்ட்டாக ட்ரிப் இரிகேஷன் மூலமாகவே நாங்கள் இதை செலுத்திடுறோம். பயிர் தேர்ந்தெடுப்பு அப்படின்னு நோக்கி வரும்போது நீண்ட கால பயிர், குறுகிய கால பயிர், வருட பயிர் அப்படிங்கிறத மூணு விதமாக எடுத்துக்கிட்டேன். குறுகிய கால பயிர் அப்படின்னா கீரைகள்லாம் ஒரு மாதத்தில் ஒன்றரை மாதத்தில் விளையக்கூடியது. அப்புறம் காய்கறிகள் மூணு டு நாலு மாதத்தில் விளையக்கூடிய காய்கறிகள். அடுத்து வருட பயிர்களாக எடுத்துக்கிட்டோம்னா கரும்பு, வாழை அது போல் வந்தது. நீண்ட கால பயிர் அப்படின்னா பாக்கு, தென்னை, மிளகு அதை நோக்கியெல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணோம். கவர்மெண்ட் சைடில் இருந்து இப்போ ரூக்கோஸையும் இந்த மீலி பக்ஸையும் சாப்பிடக்கூடிய இன்னொரு பூச்சி, இறை விழுங்கியாக ஒரு பூச்சி கொடுக்குறாங்க, முட்டை வடிவத்தில் கொடுக்குறாங்க. அது பேர் கிரைசோபர்லா அப்படின்னு சொன்னாங்க. அதில் தான் இப்போ கண்ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. வணக்கங்க, நான் சேலம் மாவட்டம் வெள்ளக்கல்பட்டி ஒரத்தி தோட்டம் செல்வகிரி இயற்கை பண்ணையிலேருந்து செல்வங்க. நான் என்னோடய அப்பா அத்தியப்ப கவுண்டர், அவரும் வந்து அவர் அப்பா அம்மா எல்லாமே விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் விவசாய குடும்பத்திலேருந்து வந்திருக்கேன். என்னோடய தாத்தா இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ என்னோடய தாத்தா வந்து நூற்றி எட்டு வருடம் வந்து வாழ்ந்தார். இறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே பல்லு நல்லா இருந்தது, கண் பார்வை நல்லா இருந்தது. இது எல்லாமே அவர் இயற்கை விவசாயத்திலேருந்து வந்த வந்த இயற்கை பொருட்களை பயன்படுத்தி அவர் உணவெல்லாம் எடுத்துக்கிட்டதுனால தான் அப்படிங்கிறது அப்போ கொஞ்சம் எனக்கு ம அந்த எண்ணங்கள் உருவாச்சு. அப்பா காலத்தில் அப்பா வந்து ரசாயனத்துக்கு மாறிட்டார். நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நான் சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு அந்த மாதிரி நான் ப்ரொஃபஷனலாக வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் திருப்தியும் எனக்கு அடையாததுனால எனக்கு விவசாயத்தில் ரொம்ப ஈடுபாடு இருக்குது, விவசாய குடும்பத்திலேருந்து வந்ததுனால. அதனால் விவசாயத்தை நோக்கி என்னோடய நேரங்களை செலவிட ஆரம்பித்தேன். பதினெட்டு வருடத்துக்கு முன்னாடியே இதை முடிவு பண்ணேன், இனிமேல் ரசாயனம் தோட்டத்தில் போடக்கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு இரண்டு வருடமாக தோட்டத்தில் வந்து ரசாயனம் போடலை. ஆனால் ரசாயனம் போடாததுனால பார்த்திங்கன்னா இதோட ஈல்டு ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. எதுவுமே வந்து வருமானம் கொடுக்கல. நான் இயற்கை விவசாயத்தில் வந்து நஷ்டங்கள் உருவாக ஆரம்பிச்சது. சரி, இயற்கையை வந்து முழுமையாக இயற்கை விவசாயம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு என்னோடய தேடல் நோக்கி போகும்போது நாமக்கல்லில் இயற்கை விவசாயத்தை பற்றி ஒரு பயிற்சி வகுப்பு வந்து நடந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். அப்போ என்னோட மனைவி, நான், என் குழந்தைங்க, நாங்கள் நான்கு பேரும் நாலு பேரும் ஒன்றா போய் அந்த பயிற்சி வகுப்புகளை கலந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் முழுமையாக தெளிவாச்சு இந்த இடுபொருட்கள் எப்படி கொடுக்கணும், ஒவ்வொரு இடுபொருட்களும் எந்தெந்த டைமுக்கு எப்படி தயார் பண்ணி கொடுக்கணும், நம்மளே வந்து இங்கே இங்கேயே தயார் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். பயிற்சி வகுப்பு முடிச்சுட்டு தோட்டத்துக்கு வந்து என்னோட அந்த ஒரு வருடத்தில் இயற்கை விவசாய மண்ணை வந்து வளப்படுத்தி இயற்கை விவசாயத்தை நோக்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே பயிற்சி வகுப்பில் எனக்கு சொன்னாங்க. நான் அதுக்கு முன்னாடியே கூட முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி இருந்தே ரசாயனத்தை நிறுத்தி வச்சிருக்கிறதுனால பலதானிய விதைப்பு, பஞ்சகவ்ய, ஜீவாமிர்தம் இது போல் எல்லாமே இடுபொருட்களை கொடுத்து அதை மாற்றணும். ஒரு வருடத்தில் மண் மாறிடுச்சு. இந்த மண்ணை தேடி என்னை தேடல் போகும்போது மண்ணில் நுண்ணுயிரிகள் இருக்கணும், நுண்ணுயிரிகளோட பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கணும் அப்படின்னாங்க. பத்து பர்சன்ட் வந்து மேல் மண்ணில் பதினோரு இன்ச்சுக்கு உள்ளே இருக்கிற அந்த மேல் மண்ணில் உழவுக்கு தகுந்த மண்ணில் பத்து பர்சன்ட் நுண்ணுயிரிகள் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுனால அது வாழக்கூடிய சீதோஷ்ண நிலையும் நுண்ணுயிரிகளை வந்து அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளும் செய்ய ஆரம்பித்தேன். இயற்கை விவசாயத்தில் நான் ஆரம்பித்து தோட்டம் மண்ணை வந்து வளப்படுத்தணும் அப்படிங்கிற போகும்போது பலதானிய விதைப்பு தான் முக்கியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பலதானிய விதைப்பை முதல் முப்பத்தி ஐந்து நாட்கள் வந்து விதைத்து வளர்ந்த பலதானியத்தை மடக்கி உழவு ஓட்டி, திரும்ப அடுத்தது வந்து நாற்பத்தைந்து டு ஐம்பது நாட்களில் மறுபடியும் வளர்த்தி மடக்கி உழவு ஓட்டி, அடுத்தது பூ பூக்கும் தருணத்தில் அந்த பலதானியத்தை மறுபடியும் மடக்கி உழவு ஓட்டி முடிக்கும் போது மண் வந்து ஓரளவுக்கு நல்ல சத்து உள்ள மண்ணாக மாறிக்கிச்சு. என்னோடய தோட்டம் அஞ்சு ஏக்கரில் இங்கே இருக்குது இந்த வெள்ளக்கல்பட்டியில். இந்த தோட்டத்தை முழுமையாகவும் இயற்கையில் தான் பண்ணிகிட்ருக்கேன். சரி, பயிர் தேர்ந்தெடுப்பு அப்படின்னு நோக்கி வரும்போது நீண்ட கால பயிர், குறுகிய கால பயிர், வருட பயிர் அப்படிங்கிறத மூணு விதமாக எடுத்துக்கிட்டேன். குறுகிய கால பயிர் அப்படின்னா கீரைகள்லாம் ஒரு மாதத்தில் ஒன்றரை மாதத்தில் விளையக்கூடியது. அப்புறம் காய்கறிகள் மூணு டு நாலு மாதத்தில் விளையக்கூடிய காய்கறிகள். அடுத்து வருட பயிர்களாக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கரும்பு, வாழை அது போல் வந்தது. நீண்ட கால பயிர் அப்படின்னா பாக்கு, தென்னை, மிளகு அதை நோக்கியெல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணோம். ஸோ எப்படி நம்ம தோட்டத்தை நாமளே டிசைன் பண்ணி எந்த பகுதியில் எந்த பயிரிடலாம் அப்படின்னு நானே யோசித்து அந்த முடிவு எடுக்கும்போது என்னோடய தோட்டத்தில் நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிக்கு ஒரு பகுதியை நிலத்தை ஒதுக்கிட்டேன், நெல் சாகுபடிக்கு ஒரு பகுதியை ஒதுக்கிட்டேன். அப்புறம் நீண்ட கால பயிராக நோக்கி போகும்போது நமக்கு இடுபொருட்களோட செலவுகளும் பராமரிப்பு செலவுகளும் குறைவாக இருக்கிறதுனால அது அதை ஒரு பகுதியை ஒதுக்கி பாக்கும் தென்னையும் வச்சுட்டேன். அது பார்த்திங்கன்னா வருட பயிராக நீண்ட கால பயிராக இருக்குது. அது இப்போ மூணு பார்ட்டாக என்னோடய தோட்டத்தை இப்போ பிரித்தோம். இந்த மாதிரி தான் பிரித்தோம். அந்த மோனோ கிராப் அப்படின்னா சிங்கிள் கிராப்பை நோக்கி வய வயல் பூரா பயிரிட்டால் நமக்கு வந்து சிரமங்கள் இருக்குது அப்படின்னா, ஏன்னா இதோட அனுபவம் எங்கள் தோட்டத்தில் கரும்பு பயிரிட்டிருந்தோம், முழுமையாக கரும்பு தான் பயிரிடுவோம். கரும்பில் பார்த்திங்கன்னா நான் முப்பத்தஞ்சு டன்னு தான் ஒரு ஏக்கருக்கே எடுக்க முடிஞ்சிச்சு ரசாயனத்தில் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தொண்ணூறு டன் டன்னெல்லாம் இருக்கிறாங்க இயற்கையில். ஸோ அந்த க ஒரு மோனோ கிராப்புங்கிறது வேண்டாம் அப்படின்ட்டு தான் இந்த மாதிரி பயிர்களை வந்து நீண்ட கால பயிர், குறுகிய கால பயிர் அப்படிங்கிறதையும் வருட பயிருங்கிறதையும் பிரித்து நாங்கள் விவசாயம் பண்ண ஆரம்பித்தோம். அதில் நீண்ட கால பயிர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாட்டுப்பாக்கு தான் இங்கே பயிரிட்டிருக்கிறேன். இப்போ தற்போதைக்கு விற்பனைக்கெலாம் இங்கே வந்து தோப்பாக மரமாக பிடிக்கிறாங்க. வெளியிலலாம் இன்றைக்கி ரே ரேஞ்சுக்கு ஏழ்நூறுபா ஒரு மரம் அப்படிங்கிற ரேஞ்சு அறுநூற்றி ஐம்பது எழுநூறுபா தான் பிடிக்கிறாங்க. என்னது வந்து கடந்த வருடமே எட்நூற்றி நாற்பது ரூபா ஒரு மரம் வந்து குத்தகைக்கு பிடிச்சாங்க. அந்த அளவுக்கு இயற்கையில் வந்து ஈல்டு நல்லா இருக்குது. அடுத்ததாக என்ன பாக்கு கூடயே வந்து வரப்பு பயிராக, அதாவது பார்டர் கிராப் அப்படின்னு நோக்கி போகும்போது பார்டர் கிராப்பாக தென்னையை பயிரிட்டேன். தென்னை வந்து ரொம்ப நீண்ட கால பயிர் தான். அது எல்லாமே பார்டரில் மட்டும் கொண்டுட்டு வந்துட்டேன். அதுவும் நல்லா இப்போ ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ என்னோடய தோட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மரங்களும் வைக்கணும் அப்படின்னு நினச்சேன். என்னோடய உணவு மரங்களும் இருக்குது. அந்த உணவு மரங்களில் வாட்டர் ஆப்பிள், அதாவது பன்னீர் கொய்யா இருக்குது, அத்தி இருக்குது, நாட்டு அத்தி இருக்குது, காபூல் அத்தி இருக்குது. இது இப்போ அதே போல் அதெல்லாமே எங்கள் முருங்கை இருக்குது. இது போல் நிறையா மரங்கள் எங்கள் வீட்டுக்கு தேவையான மரங்களும் இருக்குது. பழங்கள் செடிகள் கொடுக்கவும் வச்சுருக்கோம். இதில் இன்னொரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உயிர் வேலி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளோட தோட்டத்தில் பார்டரில் உயிர் வேலிகள் உருவாக்குனா தான் பக்கத்து தோட்டத்தில் அடிக்கிற ரசாயனம் நம்ம தோட்டத்துக்குள்ளே பாதிப்பு உருவாக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால காற்றிலிருந்து நைட்ரஜனை எடுத்து தனக்கு தேவையானதை பயன்படுத்திக்கிட்டு மீதி இருக்கிற எக்ஸ்ட்ரா நைட்ரஜனை பக்கத்தில் இருக்கிற செடிக்கு கொடுக்கக்கூடிய மரங்களும் செடிகளும் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் பார்த்திங்கன்னா கிளைரிசிடியா, ஆடாதோடா, வந்து முருங்கை, கிழுவை, இதெல்லாமே அந்த வேலைகளை செய்யுது அப்படின்னு தெரிஞ்சதுனால அந்த செடிகளை முதன்மை பயிர்களாக உயிர் வேலியில் கொண்டுட்டு வந்தோம். அந்த பாக்கில் தாங்கு மரமாக இருக்கிறதுனால அதுக்கு உள்ள மிளகு எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னு ஒரு பயிர் வருமானத்தோட அதிக இன்னும் ஊடு பயிர்கள் நீண்ட அடுக்கு பயிர்களை நோக்கி போனோம்னா நமக்கு வருமானமும் அதிகமாகும் அப்படிங்கிறதுனால மிளகும் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்தது வருட பயிர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம தோட்டத்தில் வாழை இருக்குது. எந்த ரசாயனமும் கொடுக்குறதே கொடு இல்லாமல் இந்த அளவுக்கு வாழை வருது அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு தார் வந்து என்னோட மார்பு அளவுக்கு உயரத்துக்கு வந்திருக்குது. வாழையில் அந்த அளவுக்குலாம் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருந்துச்சு. இயற்கையில் இந்த அளவுக்கு நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம பக்கத்து தோட்டத்தில் ஒருத்தர் ஒருத்தர் இதை வந்து பார்த்ததுக்கப்புறம் மா இயற்கைக்கு மாற ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது என்னோட ஒரு பகுதியாக வீட்டுக்கு தேவையான காய்கறிகளும் நெல்லும் போட்டு எடுத்துக்கிட்டோம். நெல் வந்து எல்லாமே பாரம்பரிய ரகம் தான். ஆத்தூர் கிச்சிலி சம்பா மெயினாக போடுறோம், கருப்பு கவுனி போடுறோம், மாப்பிள்ளை சம்பா அந்த மாதிரி போட்டு எங்கள் வீட்டு யூஸ்க்கு மட்டும் அதை பயன்படுத்திக்கிறோம். காய்கறிகளும் வந்து இப்போ நீண்டகால பயிர் அதிகமாக கொண்டுட்டு வந்துக்கிட்டே எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிட்டே வர்றதுனால நிலப்பரப்பு குறைஞ்சிக்கிட்டே வருது. அதாவது காய்கறிகளுக்கு மற்ற பயிர்கள் பயிரிடுறதுக்கு உண்டான நிலப்பரப்பு குறைஞ்சிட்டு இருக்கனால வீட்டு யூஸ்க்கு தேவையான காய்கறிகள் மட்டும் பயிரிட்டு இப்போ பயன்படுத்திக்கிறோம். சந்தைக்கு வெளியே எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நிலப்பரப்பு இல்லை. மண் வளத்தை பெருக்கிட்டோம்னா மிளகு செடி ரொம்ப நல்லா வரும், பாக்கு நல்லா வரும், தென்னையும் நல்லா வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். கரிமுண்டாங்கிற வெரைட்டி மிளகுல கரிமுண்டாங்கிறது முத மூன்று வருடத்துக்கு முன்னாடி நான் கரிமுண்டாவை எடுத்துகிட்டு வந்து இங்கே பயிரிட்டேன். ஒரு ஆறுநூறு செடி முதல்ல நம்ம தோட்டத்தில் பரிச்சார்த்த முறையில் பயிரிட்டேன். அது இந்த வருடம் எனக்கு ஈல்டுக்கு வந்துருச்சு. இடையிலேயே கொஞ்சம் பன்னியூர் ஒன்றுங்கிற வெரைட்டியும் நட்டேன். அதுலேயும் அதுவும் ஈல்டுக்கு வந்திருக்கு. இந்த வருடம் ஒரு நாலு கிலோ ஈல்டு எடுத்துருக்குறோம் நம்ம வீட்டு யூஸ்க்கு உண்டான அளவுக்கு. அந்த செடி பார்த்திங்கன்னா அறுநூறு செடியில் நான் முதல்ல வச்ச ஒரு இருபது செடி மட்டும் தான் இப்போ ஈல்டுக்கு வந்திருக்கு. இதில் மண்ணை வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லியோ அல்லது ரசாயனமோ பயன்படுத்தினா அந்த நுண்ணுயிரிகளோட வளர்ச்சி நுண்ணுயிரி இறந்துரும், மண்ணில் அதோட பாப்புலேஷன் குறைய ஆரம்பிச்சிரும். அப்படிங்கிறதுனால எண்ணிக்கை குறையக்கூடாது, நுண்ணுயிரி வளர்த்தணும் அப்படிங்கிறதுனால நான் மூடாக்கு பயன்படுத்த ஆரம்பித்தோம். நிழல் பகுதியாக இருக்கிற மாதிரி நீண்டகால பயிரில் வந்து உள்ள நிழல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த முக்கியமாக மூணு விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த இயற்கை விவசாயத்தில். மண் வளம், பயிர் வளம், பயிர் பாதுகாப்பு அப்படிங்கிற மூணு விஷயம். இது மண் வளத்தை நம்ம ரெடி பண்ணிட்டோம்னாவே பயிர் வளமாக வளர ஆரம்பிச்சிடும். நல்லா ஸ்ட்ரா அதாவது வலிமையான ஒரு மனிதனை வந்து நோய் தாக்காது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். அதே போல் தான் மண்ணை வளமாக்கிட்டோம்னா அந்த பயிர், அதில் வளர்கிற பயிர் வந்து வலிமையான பயிராக தான் வளருது. தேடல்கள் இந்த மண்ணை நோக்கி நான் போகும்போது பதினோரு ஒரு ஏக்கரில் உண்டான மண்ணில் பதினோரு இன்ச்சுக்கு உண்டான மண் எவ்வளோ வெயிட் வரும் அப்படிங்கிறத தேடினேன். அது கிடைக்கும் போது நூற்றி இருபத்தஞ்சி டன்னு தற்போதைய தரவு, அதாவது தோராயமாக இருக்கும் அப்படிங்கிறது இப்போதைய தர தரவு கிடைச்சிருக்கு. அதில் பத்து பர்சன்ட் நுண்ணுயிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நுண்ணுயிரிகள் அதிகமாகும் போது தான் அங்கக கரிமம் அப்படிங்கிறது கரிமச்சத்து மண்ணில் கூட ஆரம்பிக்கும். அங்கக கரிமம் வந்து என்னோடய தோட்டத்தில் நான் ஆரம்பிக்கும் போது இயற்கை விவசாயத்துக்கு மாறும்போது, செயற்கையிலேருந்து இயற்கைக்கு மாறும்போது புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்ட் இருந்துச்சு. இன்றைக்கி புள்ளி ஒம்பது பர்சன்ட்டுக்கு ரீச் ஆகிருக்கும். இப்போ பயங்கரமான போராட்டத்தில் இன்றைக்கி அங்கக கரிமம் ஒரு புள்ளி ஒம்பது பர்சன்ட் வரைக்கும் கொண்டுட்டு வந்திருக்கேன். இது என்னோட டார்கெட் அப்படின்னா என்னோடய லைஃப் டைமில் இந்த மண்ணில் ரெண்டு பர்சன்ட் அங்கக கரிமத்தை, ஆர்கானிக் கார்பன்னு சொல்லக்கூடிய அங்கக கரிமத்தை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது என்னோட நோக்கம். இந்த ரெண்டு பர்சன்ட் அங்கக கரிமம் மண்ணில் உருவாயிடுச்சுனாவே மண் செடிகளுக்கு தேவையான உணவுகள் வந்து சுழற்சி முறையில் நம்ம வந்து மண்ணே தயார் பண்ணி செடிகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம வெளியிலேருந்து எந்த இடுபொருட்களும் கொடுக்க தேவை இருக்காது. ஸோ அதனால் அந்த ரெண்டு பர்சன்ட் அங்கக கரிமத்தை எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம், ஒரு பர்சன்ட் அங்கக கரிமம் நம்ம ரீச் ஆகிட்டோம்னாவே நம்ம மண்ணில் ஒரு மழை பெய்யும் போது ஒரு ஏக்கர் த மண்ணில் இருந்து உள்ள தண்ணீர் உறிஞ்சும் தன்மை பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் லிட்டர் அளவுக்கு தண்ணீரை உறிஞ்சும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு பர்சன்ட்டுக்கு வந்தாவே நமக்கு இந்த அளவுக்கு நன்மை இருக்கும்போது ரெண்டு பர்சன்ட் மண்ணில் வந்து அங்கக கரிமத்தை கொண்டுட்டு வந்துட்டோம்னா மழை பெய்யும் போது நீர் மேலாண்மை ரொம்ப அருமையாக வரும். அதாவது நீர் ஆதாரம் மண்ணுக்குள்ளே நீரை உறிஞ்சி நிலத்தடி நீரும் உயர ஆரம்பிக்கும். இதை இந்த ரெண்டு விஷயம் இதையும் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு நினச்சேன். இன்னொன்று, என்னோடய தோட்டத்தில் நெகிழிகளில் பயன்படுத்துகிறதே இல்லை. நெகிழிகளில் வந்து முடிஞ்சவங்க எங்கேயாவது நம்ம தவறுதலாக யாராவது கொண்டு வந்துட்டால் கூட அதை உடனடியாக எடுத்து தனியாக என் சிகப்பு பேரல் போட்டு அதில் டிஸ்போஸ் பண்ணிடுறோம். நெகிழிகள் மண்ணுக்குள்ளே விட்டோம்னா அதோட பாதிப்பு பார்த்திங்கன்னா மண்ணில் மறைஞ்சிடுச்சுன்னா கீழே வந்து தண்ணி, மழை தண்ணியை ஊடுருவி போக விடாமல் தடுத்துருது. இப்போ வெள்ளம் வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணம், நீர் நிலத்தடி நீர் குறையிறதுக்கு இந்த நெகிழியும் ஒரு காரணம். அதனால் நெகிழியும் தவிர்க்கணும் அப்படிங்கிறது முக்கிய கோட்பாடாக என்னோடய தோட்டத்தில் எடுத்துக்கிட்டோம். சுழற்சி முறையில் தெரிஞ்சுக்க வரணும் அப்படின்னா நம்ம வளர்த்தக்கூடிய செடிகளோட இலைகள் வந்து மண்ணுக்குள்ளே மேலே இருந்து விழுகும். விழுகிற இலைகளை மண் நம்ம மண்ணுலேயே மக்க விட்டுறணும். அதை வெளியேற்றி வெளியே தீ வைக்கிறதோ அதெல்லாம் கூடாது. இப்போ இந்த இலைகள் மண்ணுக்குள்ளே விழுந்து அந்த மண்ணை மக்கக்கூடிய விஷயத்தை செய்கிறது எல்லாமே வந்து நம்ம மண்ணில் இருக்கிற நுண்ணுயிரிகள். அதை அந்த நுண்ணுயிர்களுக்கு உணவே இந்த இலைகள் தான். இந்த இலைகளும் தலைகளும் வந்து மக்கி அந்த நுண்ணுயிரிகள் உணவாக எடுத்து சாப்பிட்டு அதோட எச்சத்தை மண்ணுக்குள்ளே கொடுத்து அந்த எச்சம் திரும்பவும் ம நம்ம மரங்களுக்கு உணவாக மாறி அதோட இலைகள் தலைகள் திரும்பவும் நுண்ணுயிர்களுக்கு உணவாக மாறும். இந்த சுழற்சியை வந்து எந்த இடத்துலையும் தடைபடாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து எனக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சுது. இவ்வளோ தெளிவு கிடைச்சதுக்கப்புறம் தான் தைரியமே வந்தது, இயற்கை விவசாயத்தில் நம்ம எப்படியும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது வந்தது.
நம்ம தோட்டத்தில் ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஜீவாமிர்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஜீவாமிர்தத்தில் அஞ்சு பொருள் பயன்படுத்துகிறோம். அதில் நம்ம மண், தோட்டத்தோட மண் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு பொருள். அப்புறம் சாணம், கோமியம், நாட்டு சர்க்கரை, அதுக்கு அடுத்தது அதுக்கு மீடியாவாக இருக்கக்கூடிய கிரியாவுக்கியாக பயன்படுத்துகிற மாவு, ஈரிலை தாவர மாவுகள். இதில் நம்ம தோட்டத்தில் இருக்கிற மண்ணை என்ன பயன், எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் ஏற்கனவே ரசாயனம்லாம் பயன்படுத்தி மோசமாக இருக்கிற நுண்ணுயிரியை திரும்பவும் பெருக்கி பல பெரிய ஒரு போர்ப்படையாக தயார் பண்ணி மறுபடியும் நுண்ணுயிரியை மண்ணுக்கு திரும்ப கொடுக்குறோம். அதுதாங்க ஜீவாமிர்தம். ஒரு போர் வலிமையான நுண்ணுயிரிகள் மண்ணுக்குள்ளே போனால் அதோட செயல்பாடுகள் பல மடங்கு பெருகும். அப்போ அந்த அங்கக கரிமம் பெருகிறதும் ஸ்பீடாகும், மண்ணுக்கு தேவையான உணவுகளும் வந்து நல்லா கிடைக்கும், மண் செடிகளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இது சுழற்சி முறையில் மாதத்துக்கு ஒரு முறை வர்ற மாதிரி பார்த்துக்கிறோம். ஜீவாமிர்தம் வந்து இரண்டு முறை வருது, பஞ்சகாவியா ஒரு முறை வருது, மீன் அமிலம் வந்து மூன்று மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்துட்ருக்குறோம். Azospirillum, phospho bacteria, potash mobilising bacteria, zinc mobilising bacteria, வேம் அப்படின்னு நிறைய நுண்ணுயிரிகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதையும் ஒவ்வொரு பார்ட்டாக இப்போ மண்ணுக்குள்ளே செலுத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஏற்கனவே இது எல்லாமே மண்ணுக்குள்ளே நம்மக்கிட்ட இருக்கும், அதோட பர்சன்டேஜ் ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை வந்து சமநிலைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நாங்கள் நம்ம நீர்ப்பாசன முறையாக ட்ரிப் இரிகேஷன் தான் போட்டிருக்கேன். ட்ரிப் இரிகேஷன் மூலமாகவே நாங்கள் இதை செலுத்திடுறோம். இந்த நுண்ணுயிரிகளும் வந்து வாரம் ஒரு முறை ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நுண்ணுயிரிகள்ங்கிறத பொறுத்த வரைக்கும் இடுபொருட்கள் வந்து கொடுக்குற பொருட்கள் எல்லாமே நாங்கள் ஒரு நோட் பண்ணி ஒரு சார்ட் ரெடி பண்ணி நோட்டில் இங்கே நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். என்னென்ன பொருட்கள் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம். நீர் மேலாண்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மழை ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ மழை பொழிவு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். எந்தெந்த மாதத்தில் எவ்வளோ மழை பொழிவு நமக்கு பெய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இங்கே ரெயின் காஸ் ஒன்று நம்ம தோட்டத்திலேயே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னோடய தோட்டத்தில் ஒவ்வொரு மழை பெய்கிற அன்னைக்கு காலையில் ஏழு மணிக்கு அந்த ரெயின் அளவு மானியில் போய் அளந்து பார்த்து அதையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். கடந்த மூணு வருடமாகவே இது பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்ன அது அப்படி பார்க்கும்போது இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இந்த ப செடிகளுக்கு இடுபொருட்கள் கொடுக்குறதும் பராமரிப்புக்கிறதுக்கும் அந்த மழை வந்து அதோட டே டேட்டா டேட்டா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த டேட்டாவை பேஸ் பண்ணி தான் இப்போ நீர் மேலாண்மைங்கிறது ரொம்ப முக்கியமாக வருது. எப்போல்லாம் நீர் பாய்ச்சலாம், எந்த மாதத்தில் எவ்வளவு கொடுக்கலாம் அப்படிங்கிறதும் பயன்படுத்திக்கிறோம். பார்த்தா நீர் மேலாண்மையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து மூடாக்கு. காய்ந்த சருகுகள், இலைகள் எல்லாமே மூடாக்காக தான் பயன்படுத்துகிறோம். ஆற அந்த அதெல்லாம் போடுறதுனால பார்த்திங்கன்னா நீராவி ஆகிறது ரொம்ப குறைவாக இருக்குது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த ஈரப்பதமும் மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. அந்த ஈரப்பதம் மெயின்டைன் ஆகிறதுனால மண்புழு வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. மண்புழு நிறையா இப்போ நான் எனக்கு ஆச்சரியமான விஷயம், அந்த மூடாக்கா நகர்த்திட்டு பார்த்தோம்னாவே மண்புழு கண்ணுக்கு தெரியும். நீர் மேலாண்மையில் பார்த்திங்கன்னா இந்த மண்ணை வந்து வளப்படுத்தி இயற்கை முறையில் செய்யும்போது நிலத்தடி நீர் உயர்ந்துருச்சு என்னோடய தோட்டத்தில். இப்போ பார்த்திங்கன்னா கடந்த புரட்டாசி மாதம் மண் கி கிணத்துல வந்து தண்ணி மேலேயே வந்துருச்சு. அந்த தண்ணி இப்போ தாங்க கடந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் அரை கிணறு கீழே போயிருக்கு. இது மொத்தம் எழுபத்தஞ்சு அடி ஆழமுள்ள கிணறு. ஸோ மழை இப்போ இந்த அஞ்சு மாதமாக மழை இல்லை, அதுக்கு முன்னாடி நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால நீர் மேலாண்மை, அதாவது கிணத்து நிலத்தடி நீர் உயர்ந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருக்குது எனக்கு.
கலையை வந்து நம்ம எதிரியாக பார்க்கக்கூடாது, நண்பனாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டேன். கலைங்கிற விஷயத்தை நோக்கி நான் போய்கிட்டு இருந்தப்போ இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சத்துக்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியது களை. களை வந்து ஒவ்வொரு தேவையான மினரல்ஸு அது எல்லாமே வந்து ஒவ்வொரு களையிலையும் ஒவ்வொரு விதமாக வரும். ஒரு களை முளைப்பது என்பது ஒரு நல்லா முளைச்சி வளர விட்டு திரும்ப கீழே அதை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த களை அந்த இடத்துல முளைக்கிறதுல வேறு களை தான் முளைக்கும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டேன். இதை இதெல்லாம் அதிசயமாக இருக்குது, இதை நோக்கி தேடலாம் அப்படின்னு தேடி போகும்போது என்ன தெரிஞ்சிச்சுன்னா, ஒவ்வொரு களை செடியிலையும் இருந்து சில ஒவ்வொரு விதமான சத்துக்கள் மண்ணுக்கும் மண் மண்ணோட சார்ந்த மரங்கள் வளர்வதற்கும் செடிகள் வளர்வதற்கும் தேவையானது கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ரசாயனத்தில் பார்த்திங்கன்னா களை கட்டுப்பாட்டுக்காக களைக்கொல்லி அடிக்கிறாங்க. களைக்கொல்லிங்கிறது மண்ணில் இருக்கிற நுண்ணுயிரிகளை க கொல்றதில் மட்டும் இல்லாமல் அதோட வீரியம் வந்து ஒரு ஆறு மாதம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆறு மாதம் வரைக்கும் களை செடியை முளைக்க விடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த களை செடி வந்து மிக வீரியமாக முளைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இயற்கையில் படைச்சது வந்து மண்ணை சமநிலையை எல்லா சத்துக்களும் சமநிலையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் கலையை வந்து இறைவன் படைச்சிருக்காரு. ஸோ களையை வளராமல் தடுத்தோம்னாலும் களை வந்து ரொம்ப ஸ்பீடாக அடிக்கடி வளரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். இதனால் களைக்கு வந்து மண்ணை வளமாக்கிட்டோம்னா இந்த பிரச்சனையே இருக்காது அப்படிங்கிறதுனால மண்ணை வளமாக்கிட்டு நிழல் வரக்கூடிய அளவுக்கும் வந்து நீண்ட மரங்களும் நட்டுட்டு அந்த நிழல்கள் வர மாதிரி மண்ணுக்கு உருவாக்கி அதில் மூடாக்கும் போட்டோம். இதுதான் களை கட்டுப்பாடுங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். பூச்சி இது நார்மலாகவே ச மாலை ஆறு மணிக்கு மேலே ஒன்பது மணிக்குள்ளே தான் வெளியிலேருந்து நம்ம தோட்டத்துக்கு வருது. அது எப்படி வருது அப்படின்னா, ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒரு மனம் உண்டு, அந்த இலைகளுக்கு மனம் உண்டு. அந்த மணத்தை வச்சு தான் அந்த பூச்சிகள் வந்து அங்கேருந்து வந்து இந்த செடிகளில் வந்து உள்ளே உட்காந்து இந்த பாதிப்பு உருவாக்குது. ஸோ அந்த மணத்தை மாற்றணும் அப்படிங்கிறது தான் வந்து பூச்சி விரட்டி. நம்ம வந்து பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துறதில்ல. பூச்சிக்கொல்லிங்கிறது ரசாயனம், பூச்சி விரட்டி அப்படிங்கிறது வந்து பூச்சியை வந்து இந்த மணத்தை மாற்றி விட்டோம்னா அந்த மனம் வந்து நோக்கி அந்த பூச்சிகள் உள்ளே வராது அப்படிங்கிறது. அதில் ரெண்டு விஷயம், வரப்பு ஓரங்களில் நம்ம பார்டரில் வந்து பார்டர் கிராப்பாக அதிக மனம் உள்ள செடிகள் வைக்கணும். அது சாமந்தி, மஞ்சள் கலர் உள்ள பூச்செடிகள், புதினா, இந்த மாதிரி ரொம்ப மனமுள்ள செடிகளை பார்டர் கிராப்பாக வச்சுட்டா அந்த செடிகள் அங்கேயே இருந்துக்கும். ஆமணுக்கு வந்து பார்டர் கிராப்பாக வச்சாலும் ஆமணுக்கு செடியிலையும் அந்த வெளியிலேருந்து வர பூச்சிகள் இருந்துக்குது. இன்னொன்று பூச்சி விரட்டி தயாரிக்கணும் அப்படிங்கிறது, எல்லா இலைகளையும் போட்டு பூச்சி விரட்டி தயாரிக்கும் போது அது மனம் பல மடங்கு பெருகி அந்த மனம் செடிக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த செடியில் அந்த மணத்துக்காக வேறு மாதிரி மாறிடுது. ஒரிஜினல் மனம் இல்லாமல் வேறு மனம் மாறுறதுனால அந்த பூச்சிகள் வந்து உள்ளே வந்து நம்ம செடிகளை பாதிப்பு உருவாக்குறது இல்லை அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதனால் பூச்சி விரட்டியும் பயன்படுத்த ஆரம்பித்தோம். இப்போ அட் ப்ரெசென்ட்டாக ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னா இந்த வெள்ளை மாவு பூச்சி. இந்த வெள்ளை மாவு பூச்சி ரூகோஸு மீலி பக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த பூச்சிகள் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்ருக்கு. அது இந்த மழை காலத்தில் கட்டுப்பாடாக இருக்குது. பனிக்காலம் முடியிற டைமில் ஆரம்பித்தா அந்த வெயில் காலத்தில் ரொம்ப அதிகமான பாதிப்பை உருவாக்குது. நம்ம கவர்மெண்ட் சைடில் இருந்து இப்போ ரூகோஸையும் இந்த மீலி பக்ஸையும் சாப்பிடக்கூடிய இன்னொரு பூச்சி இறை விழுங்கியாக ஒரு பூச்சியை கொடுக்குறாங்க, முட்டை வடிவத்தில் கொடுக்குறாங்க. அது பேர் கிரைசோபர்லா அப்படின்னு சொன்னாங்க. அந்த பூச்சி இப்போ ரீசெண்டாக வாங்கி கொண்டு வந்து அந்த முட்டைகளை இலைகளில் வந்து ஸ்டேபிள் பண்ணி அந்த பூச்சியை சாப்பிட விட்டுருக்கோம். அதில் தான் இப்போ கண்ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா பாக்கு மரம் தென்னையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப உயரமாக இருக்குது. அதில் அந்த பூச்சிகள் போகும்போது கீழே இருந்து அதை கட்டுப்படுத்த முடியல. அதனால் இறை விழுங்கி வச்சோம்னா வச்சோம்னா அந்த இறை விழுங்கி இந்த பூச்சியோட இனங்கள் அதிகமாகும் போது அந்த இரையை வந்து ஒரு இந்த வெள்ளைப்பூச்சி நமக்கு தா பிரச்சனைகள் தரக்கூடிய பூச்சிகளை சாப்பிட்டுட்டு அது சம பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு இதை கடந்த மூணு வருடமாக இதை பயன்படுத்துகிறோம். இந்த வெயில் காலம் வர்றப்பெல்லாம் இதை பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இது நல்லாவே கட்டுப்படுத்துது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இயற்கையில் நம்ம செய்யும் போது நமக்கு வருமானம் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லாமல் இருக்குது. வருமானங்கிறதுக்கு நம்ம கவலைப்படவே வேண்டியதில்லை. நான் வந்து ரசாயனத்தில் இருக்கும்போது நான் என்னோட வெளியிலேருந்து என்னோடய வருமானத்தில் ஒரு பார்ட்டை நிலத்துக்கு வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்திகிட்டு இருந்தேன். இதிலேருந்து எடுக்கவே முடியல. ஸோ லாபம்னு எடுக்கவே முடியல, இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது போய்கிட்டே இருந்தது. இயற்கைக்கு த திரும்பி அந்த இரண்டாவது வருடத்துலேருந்து எனக்கு வருமானம் வர ஆரம்பிச்சிது. வருமானம்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னோடய பாக்குத்தோப்புலேருந்து வருடத்துக்கு இரண்டு லட்ச ரூபாய் வருமானம் வருது. செலவுகள்லாம் போக லாபமே இரண்டு லட்ச ரூபா கிடைக்கிது. தென்னையில் வந்து ஒரு ஏக்கரில் ஐம்பது லட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கிது. அதே வாழை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கிது ஒரு ஏக்கருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா ஆவரேஜாக எனக்கு வருமானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நான் என்னோடய தோட்டத்தில் இப்போ இயற்கைக்கு மாறினதுக்கப்புறம் பாக்கில் நல்ல வருமானம் வருது. ஏழு டு எட்டு லட்ச ரூபாய் வந்து ஏக்கருக்கு எனக்கு குத்தகை பிடிச்சிக்கிறாங்க ஏக்கர் கணக்கில். அதே போல் வாழையிலையும் வருமானம் வருது, தென்னையில் வருது, மற்ற பயிர்களிருந்து வருமானம் வருது. இந்த அஞ்சு ஏக்கரில் எனக்கு ஆவரேஜாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பத்து பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு மேற்பட்ட வருமானம் தான் கிடச்சிட்ருக்கு. இதே வந்து ரசாயனத்தில் இருக்கும்போது மைனஸாக இருந்தது. ஸோ இயற்கைக்கு மாறினது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். சந்தைப்படுத்துதல் அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது. ஸோ நாங்கள் ஒரு இயக்கமாக உருவானோம். ஒரு விவசாயிகள்லாம் ஒன்றா சேர்ந்து சேலம் மரபு குடும்பம் அப்படின்னு, அதாவது சேலம் மரபு வேளாண் குடும்பம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை உருவாக்கி அதன் மூலமாக சந்தைப்படுத்துதல் ஆரம்பித்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகரமாக இருந்தது. எங்களுக்கு தேவையான பொருட்களை நாங்களே முதல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டோம். அடுத்தது மிச்சம் இருக்கிறத வந்து வெளியிலையும் வந்து விற்பனை செய்ய ஆரம்பித்தோம். கன்சியூமர் டீம் வந்து எங்களோட ரிலேஷன்ஸு, ஃப்ரெண்ட்ஷிப்பு அவங்களே நிறையா பொருட்களை இங்கே எடுத்துக்கிறாங்க. மேக்ஸிமம் போயிடுது. பாக்கு மட்டும்தான் இப்போ வெளியில் விற்பனை பண்ணுறோம், குத்தகையாக விடுறோம். மற்ற பொருட்கள் எல்லாமே இங்கேயே தோட்டத்திலேயே விற்பனை ஆகிடுது. நான் இயற்கை விவசாயத்துக்கு வந்ததுக்கப்புறம் நிறையா தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, நம்ம இடுபொருட் இடுபொருட்களோட செலவுகள் ரொம்ப குறையுது. நம்ம வெளியிலேருந்து கொடுக்குற இடுபொருட்கள் மிக குறைவாகிடுது. அதே போல் வருமானம் அதிகமாகுது. ஈல்டு அதிகமாகுது, ஆட்டோமேட்டிக்காக வருமானம் அதிகமாகுது. மண் என்பதும் இயற்கை, மரங்கள் செடிகள் எல்லாமே இயற்கை, காற்று இயற்கை, நமக்கு அனைத்தும் அஞ்சு ஐந்து பூதங்களுமே நமக்கு இயற்கை. இந்த இயற்கையாக நமக்கு கிடைக்கிற இந்த ஐந்து பொருட்களையும் ஐந்து பூதங்களையும் அப்படின்னு சொல்லுவோமே, அந்த பஞ்ச பூதங்களை வச்சு நம்ம பயன்படுத்துகிறது தான் ரொம்ப முக்கியம். நம்மளோட அணுகுமுறை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே இயற்கையை நேசிக்கணும். இயற்கையை நேசிக்கணும்னா நமக்கு வருமானமும், இயற்கை விவசாயத்தை நோக்கி நம்ம திசை திருப்பினோம்னா நம்ம வருமானமும் அதிகமாகிட்டே போகும். பல மடங்கு உயர வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே இதை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். நான் ஜென்ரலாகவே ஒரு கோட்பாடு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இயற்கை நோக்கி நம்ம த எண்ணங்களை திசை திருப்பணும்னா நம்ம வந்து இயற்கையை சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இயற்கையை நாம் நேசிப்போம், இயற்கை நம்மை எப்பொழுதுமே நேசிக்கும். இயற்கையை நேசிப்போம், இயற்கை நம்மை நேசிக்கட்டும். நன்றி, வணக்கம்.